இல்ல, அப்படியே வந்து பிடிக்கிட்டு அப்ப வெளியே எல்லாம் மாட்டி இழுத்து கொண்டு வந்து கூட்டிட்டு தெரியாதானே. அங்க அந்த பிலா மரத்தை அந்த பிலா மரத்தை.
கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட தர்மபுரம் பகுதியில் நேற்றைய தினம் இரவு 1 மணியளவில் மக்கள் குடியிருப்பு பகுதியில் புகுந்த காட்டு யானை ஒன்று வாழ்வாதாரங்களை அழித்துள்ளது. வாழ்வாதாரத்திற்காக செய்கை மேற்கொள்ளப்பட்ட 20க்கு மேற்பட்ட வாழைகள், கால் ஏக்கர் காணியில் செய்கை மேற்கொள்ளப்பட்ட சோழன் பலாக்கன்றுகள், தென்னை உள்ளிட்டவை யானையால் முற்று முழுதாக சேதமாகியுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தினமும் தமது பகுதிக்கு யானை வரலாம் என அச்சத்தில் இருப்பதாகவும் தமது பாதுகாப்பிற்காக யானை வெடியை தந்துதவுமாறும் வேண்டியுள்ளார்.
தர்மபுரத்தில் இருக்கிறேன் நான். நெத்திலி ஆத்துக்கரை யானை நேற்று ஒரு 11 மணியை போல் வந்து தென்னம்பிள்ளைகள் வாழைகள் எல்லாம் சாப்பிட்டு கத்த கத்த போக இல்லை. தனியாக தான் இருக்கிறேன் நான். ஒரு பாதுகாவலும் இல்லை. தனியாக தான் இருக்கிறேன். வேறு அவர் காய்க்கிற அளவில் சோளம் போட்டிருந்தேன். சோளத்தையும் தின்றுட்டுது. வாழை வச்சுருந்தேன். வாழையும் ஒரு 20 வாழை வந்து அழிச்சி முடிச்சுட்டு போயிட்டுது. பிளாக்கா இருந்தது. அதெல்லாம் பிச்சு கிச்சு எல்லாம் கீழே கொட்டி போட்டு மிதித்து சாப்பிட்டு போயிட்டுது. என்றைக்கே இதில் இருக்க எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எங்கண்டாலும் ஒரு வீட்டை தான் போய் உறவினர் வீட்டு வெளியே தான் இருக்கணும். வேணுமெண்டா ஒரு ஜானை வெடியை எதுவும் தாருங்க.